Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என் இனிய தனிமையே படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஹீரோவும் ஹீரோனியும் கணவன் மனைவியாக இருக்காங்க. ஹீரோ மர்மமான முறையில் இறந்து போயிருந்தாரு. அந்த சமயத்தில் தான் ஹீரோனி பிரெக்னண்டாக இருக்கிறதும் தெரிய வருது. இதுக்கப்புறம் ஹீரோனிக்கு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய ஹீரோனி தனியாக ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களோட பூர்வீக வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இறந்து போன ஹீரோவோட ஆன்மா அவங்களோட குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு சொல்ல நினைக்குது. இதுக்கப்புறம் நடந்த சம்பவம் என்ன, அந்த குழந்தைய ஹீரோவின் ஆன்மா காப்பாத்துச்சா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சகுபாண்டியன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீபதி, மயூரி, ரீஷா, குரு இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல உள்ள ஹாரர் சீன்ஸ் எல்லாம் ஓரளவு ஓகேவா இருக்கு. படத்துல ஹீரோ இறந்து போனதுக்கான மிஸ்ட்ரிய ஓரளவு ஓகேவா கொண்டு போயிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. இந்த படம் ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால படத்தை சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஆவரேஜா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தும் அதை ஸ்கிரீன் பிளேல கோட்டையை விட்டுருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே இன்னும் பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கலாம். இந்த படத்தை பார்க்கும்போது இந்த படம் கிரைம் த்ரில்லர் மூவியா இல்ல ஹாரர் மூவியா இல்ல ரொமான்டிக் மூவியான்னு நம்ம குழம்புற அளவுக்கு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. படத்தோட ரைட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்தில் உள்ள சில சீன்ஸ் எல்லாம் ரொம்ப போரிங்கா இருக்கு. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.